என் மனத்துதித்தவனே தபோவனத்தில் இருப்பவனே, என் மனத்துதித்தவனே தபோவனத்தில் இருப்பவனே, என் உளத்தில் உன்னை ஒரு கணத்தில் நினைத்தால் அனைத்தும் தருபவனே. என் உளத்தில் உன்னை ஒரு கணத்தில் நினைத்தால் அனைத்தும் தருபவனே. என் மனத்துதித்தவனே. சினத்தை வென்றவனே அறமெனும் தனத்தில் நின்றவனே, சினத்தை வென்றவனே அறமெனும் தனத்தில் நின்றவனே, இந்த ஜகத்தை ஆண்டவனே இகபர சுகத்தை தருபவனே, இந்த ஜகத்தை ஆண்டவனே இகபர சுகத்தை தருபவனே. சித்தமிரங்காதா என் பித்தமும் தெளியாதா, சித்தமிரங்காதா என் பித்தமும் தெளியாதா, சித்தமிரங்காதா என் பித்தமும் தெளியாதா, உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனே அருளேசா, உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனே அருளேசா, உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனே அருளேசா, உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனே அருளேசா. அப்பனுக்கு உபதேசம் செய்த ஞான சுப்பனும் நீதானோ, அப்பனுக்கு உபதேசம் செய்த ஞான சுப்பனும் நீதானோ, முப்பிடி அவலை மென்று புசித்த கண்ணப்பனும் நீதானோ, முப்பிடி அவலை மென்று புசித்த கண்ணப்பனும் நீதானோ. ஒப்பிலா மாமணியே நீ இப்பவே வந்தருள்வாய், ஒப்பிலா மாமணியே நீ இப்பவே வந்தருள்வாய், உன்னை எப்பவும் போற்றிடுவேன் என் அப்பனே ஆண்டிடவா, உன்னை எப்பவும் போற்றிடுவேன் என் அப்பனே ஆண்டிடவா, உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனே அருணேசா, உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனே அருள்நேசா.
விரித்த ஜடையுடன் கரித்தோல் உரித்து சிரித்து நின்றவன் நீ. விரித்த சடையுடன் கரித்தோல் உரித்து சிரித்து நின்றவன் நீ. பின் திரிபுரத்தை எரித்து முகத்தை அழித்து என் உள்ளத்தை பறித்தவனும் நீ. பின் திரிபுரத்தை எரித்து முகத்தை அழித்து என் உளத்தை பறித்தவனும் நீ. ஒப்பிலா மாமணியே நீ இப்பவே வந்தருள்வாய். ஒப்பிலா மாமணியே நீ இப்பவே வந்தருள்வாய். உன்னை எப்பவும் போற்றிடுவேன் என் அப்பனை ஆண்டிடவா. உன்னை எப்பவும் போற்றிடுவேன் என் அப்பனை ஆண்டிடவா. உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனை அருள் நேசா. உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனை அருள் நேசா. கிருத்திகையில் உதித்தவா, தை கிருத்திகையில் உதித்தவா, தை கிருத்திகையில் உதித்தவா, என்னை திருத்தி அமைக்க வந்தவா. கிருத்திகையில் உதித்தவா, என்னை திருத்தி அமைக்க வந்தவா. மங்களபுரிதனில் தோன்றி ஹரிதாசனுக்கு அருள் செய்யவா. மங்களபுரிதனில் தோன்றி ஹரிதாசனுக்கு அருள் செய்யவா. உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனை அருள் நீதா. உத்தம குருநாதா ஆண்டிடும் அத்தனை அருள் நேசா. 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 ஞானானந்த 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 தேவா, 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 ஞானானந்த தேவா.